இருமும் பொழுதும் தும்மும் பொழுதும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீர் வந்து வெளியாகும். திடீர்னு இருமல் தும்மல் வரும். ஸோ காலோட வந்து பார்த்தீங்கன்னா யூரின் போகும். அப்போ இதுக்கு என்ன பண்ணுவோம்? பல்கி யூட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய யூட்ரஸ் வந்து வீங்கி இருக்கும். டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சில பெண்களுக்கு இருமும் பொழுதும் தும்மும் பொழுதும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீர் வந்து வெளியாகும். அவங்களுக்கு அது ஒரு பெரிய அசௌகரியமா இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு பப்ளிக் இடத்துக்கு போயிருப்பாங்க, திடீர்னு இருமல் தும்மல் வரும். ஸோ காலோட வந்து பார்த்தீங்கன்னா யூரின் போகும். இல்லை படுத்திருப்பாங்க, அவங்களால கண்ட்ரோல் பண்ண, அதாவது இது வந்து யூரினரி இன்கான்டினன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அந்த தும்மும் பொழுது வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இது யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமனாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து வரும். பல்கி யூட்ரஸ், யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து வரும். யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரும். வயதான பெண்களுக்கு வந்து வரும். இந்த 4 பேருக்கு தான் அதிகமாக வரும். ஏன் உடல் பருமனாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து வருது அப்படின்னா, ஸோ உடல் பருமன் ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு பகுதி, அங்கிருந்து போகக்கூடிய நரம்புகள், இதுல எல்லாம் ஒரு கம்ப்ரெஷன், ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. ஸோ இது இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸையும் பாதிக்கும். அங்கு போகக்கூடிய அந்த நரம்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் பாதிப்பு இருக்கிறப்ப ஒரு இரும்புறப்ப தும்மும் பொழுது யூஸ்வலாக நார்மலாகவே நம்ம யூரின் போன பிறகு நம்ம bladder வந்து ஃபுல்லாக கலெக்ட் ஆன பிறகு நம்ம மூளைக்கு வந்து சிக்னல் அனுப்புவோம். bladder வந்து மூத்திரப்பை வந்து ஃபுல் ஆயிடுச்சு, நீ வந்து யூரின் போ அப்படின்னு. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அது கலெக்ட் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த உடல் பருமனாக இருக்க பெண்களுக்கு வந்து ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தாலும் இது இந்த உடல் பருமனால என்ன அப்படின்னா தும்மும் பொழுதும் இருமும் பொழுதும் என்னன்னா யூரின் வந்து லீக்கேஜ் வந்து ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து யூட்ரைன் ஃபைப்ராய்டு இருக்கிறவங்களுக்கு, பல்கி யூட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய யூட்ரஸ் வந்து வீங்கி இருக்கும். ஸோ யூட்ரஸ்க்கு முன்பகுதியில் வந்து மூத்திரப்பை இருக்கும், பின்பகுதியில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலக்குடல் வந்து இருக்கும். ஸோ இது வீங்கி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா இந்த மூத்திரப்பையை வந்து இது நசுங்கும். ஸோ நசுக்கும் பொழுது என்னன்னா லைட்டாக தும்மல் இருமல் இருக்கும் பொழுது அந்த கொஞ்சம் ரெசிடியூவல் யூரின் இருந்தாலும் அது வெளியேறும். அது ஒரு காரணம். அடுத்து யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ், கர்ப்பப்பை வந்து சில பேருக்கு அடி இறங்கி போய் இருக்கும். அடி இறங்கி போயிருப்பவங்களுக்கு நார்மலாகவே நம்ம சித்த மருத்துவ படி தச வாயுக்கள் இருக்கு. இதுல கீழ்நோக்கு கால் வந்து அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ தும்மும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு யூரின் வந்து வெளியாகும். இதுல ஏஜ் ஆன லேடிஸ்க்கு நார்மலாவே அவங்க ஹார்மோன்ஸ் குறைஞ்சு போச்சுன்னா தசைகள் பலகீனமாயிரும். எப்படி கால் தசைகள்லாம் சொல்றோமோ அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பெல்விக் ஃப்ளோர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஒரு கயிற்றுக்கட்டில் இமேஜின் பண்ணிக்கிறோம். ஸோ அதில் ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கோம். அந்த கயிறு கட்டி இருக்கிறது நல்ல ஒரு இன்டாக்டா இருக்கிறப்ப அது அப்படியே நிற்கும். அது லூஸ் ஆயிடுச்சுன்னா அதோட பொசிஷன் மாறும். அதே மாதிரிதான் இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வீக் ஆகுது இந்த மெனோபாஸ் ஆன பெண்களுக்கு. அது மாதிரி அந்த ப்ரீ மெனோபாசல் ஸ்டேஜில் இருக்க பெண்களுக்கு ஆகும் பொழுது யூஸ்வலாக அவங்களுக்கு அந்த நரம்புகளும் பாதிக்கப்படுது. தும்மும் பொழுதும் இருமும் பொழுதும் என்ன அப்படின்னா யூரின் வந்து டக்குன்னு வந்து வெளியேறி அவங்கள ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு வந்து ஆட்படுத்தும். அடுத்தவங்ககிட்ட சொல்ல முடியாது, சொன்னா நம்மளை தப்பா நினைப்பாங்களோ, நம்ம பக்கத்துல போனா அருவருப்பாக பார்ப்பாங்களோ அப்படின்னு. பட் இது கவலைக்குரிய விஷயம் கிடையவே கிடையாது. இது யூரினரி இன்கான்டினன்ஸும் கிடையாது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? உடல் பருமனாக இருந்தால் அதை குறைக்க ட்ரை பண்ணணும். பல்கி யூட்ரஸ், யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் இருந்ததுன்னா அதை குறைக்க வந்து என்ன வந்து சிகிச்சை மேற்கொள்ளணுமோ அதை வந்து நம்ம மேற்கொள்ளணும். அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெனோபாசல் ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அந்த நேரத்தில் தசைகளை வலுப்படுத்துகிற மாதிரி மெக்னீசியம் சார்ந்த உணவுகள் எடுத்துக்கணும். நிறைய எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மெனோபாஸ் ஆனால் லைஃபே அவ்வளோதான் முடிஞ்சிருதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை நம்ம பார்த்துக்கொள்ளணும். யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் இருக்குன்னா எந்த டிகிரியில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஃபர்ஸ்ட் டிகிரியில் இருக்குதுன்னா நல்லா அற்புதமான எக்ஸசைஸ், சில விஷயங்கள் பெசரிஸ் கற்றாழையை வந்து உள்ளே வைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அடுத்து ஒரு செகண்ட் டிகிரி மாதிரி போயிடுச்சு அப்படின்னா அறுவை சிகிச்சை பண்ணி ரிமூவ் பண்ணாமல் சில லேசர் சிகிச்சை இருக்குது, அது பண்ணலாம். இல்லை ரொம்ப சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை என்னன்னு எக்ஸாமின் பண்ணால் முழு அந்த யூட்ரஸும் வெளியே வந்திருக்கும். அது கூட தெரியாத பெண்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறது இல்லை. எப்படின்னு சொன்னால் எனக்கு 3 வருஷம் 4 வருஷம் இப்படிதான் இருக்குங்கிறாங்க. இதனால என்ன பிரச்சனைனா ஈஸியாக அவங்க இன்ஃபெக்ஷன் அவங்க உடம்புக்குள்ள போகும். அதுவும் தும்முனா இருமுனா யூரின் லீக் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தால் தயவு செய்து பொறுமையாக இருக்காதீங்க, அதை ரிமூவ் பண்ணுறது தான் பெஸ்ட். ஓகே, இந்த மாதிரியெல்லாம் இல்லை, எனக்கு ப்ரொலாப்ஸ்லாம் இல்லை, மெனோபாசல் ஸ்டேஜில் இருக்கேன், இல்லை கொஞ்சம் உடல் பருமன் இருக்கு, நான் ட்ரை பண்ணுறேன், இருந்தாலும் குறைக்கணும் அப்படிங்கிறப்ப நார்மலாக என்ன எக்ஸசைஸ் சொல்கிறேன்னா பேட்டாசனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா இடது அந்த கையை வந்து தொப்புள் பகுதியில வந்து வச்சுக்கணும். வலது கையை இடது காதுல வந்து இது பண்ணிக்கணும். நல்லா வந்து வாய் வழி சம்மணம் போட்டு உட்காரணும். இல்லை எனக்கு வயசாயிடுச்சு சம்மணம் போட்டு உட்காரணும்னா நல்லா ஃப்ளாட்டாக, அதாவது சோஃபா அப்படி உட்காராம இந்த இரும்பு கட்டில் மாதிரி இருக்குது, இரும்பு பெஞ்ச் இருக்கிறது, இல்லை திண்ணையா இருக்கிறது, இல்லை நார்மலாக ஃப்ளாட்டாக இருக்கணும். அதில் குஷன் எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ அதில் வந்து உட்கார்ந்து கொள்ளணும். இந்த பொசிஷனில் உட்காந்துட்டு வாய் வழியாக வந்து மூச்சு இழுக்கணும். இந்த வாய் வழியாக மூச்சு இழுக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா தொப்புள் பகுதியையும் உள்ளிருக்கணும், ஆசனவாய் பகுதிகளையும் உள்ளிருக்கணும், பிறப்புறுப்பு பகுதியும் உள்ளிழுக்கணும். இது எல்லாத்தையும் இது பண்ணி ஒரு கொஞ்சம் நேரம் வச்சிருக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ நேரம் முடியும், ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 5 வரைக்கும் கவுண்ட் பண்ணால் முடியுதா? ஓகே, ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி 10 டைம்ஸ் பண்ணணும். அப்புறம் மாலை ஒரு தடவை. அப்புறம் போக போக என்ன பண்ணணும், இந்த 5 கவுண்ட்டை 6 7 8 9 10 அப்படின்னு நம்ம இதை பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த யூரின் வந்து தன்னால் தும்முனா இருமுனா லீக் ஆகிறது குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் இந்த தொடர் தும்மல் தொடர் இருமல் எதுக்காக இருக்கு அப்படின்னு பார்த்து அதற்குரிய சிகிச்சையும் மேற்கொள்ளணும். ஆடாதோடை நல்ல ஒரு நார்மலாக சுகர் பேஷண்ட்ஸ் இல்லைன்னா ஆடாதோடை சிரப் எடுக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடாதோடை இலையை கொதிக்க வச்சு நம்ம குடிநீராக எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாலே அவங்களுக்கு அந்த தும்முனா இருமுனா அந்த யூரின் லீக் ஆகிறது ஸ்டாப் ஆயிடும். நன்றி.